கனடாவின் ஒன்டேரியோ மாகாண முதல்வர் டக்ஃபோர்டின் எட்டோபிகோ வீட்டின் முன்புறம் நிறுத்தப்பட்டிருந்த காரை திருட முயற்சித்த 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு காரை திருட முயற்சித்தவர்கள் குறித்து அவர் விமர்சனம் வெளியிட்டுள்ளார். நால்வர் முகமூடிகள் அணிந்து தெருவில் வேகமாக வந்து என் காரை எடுத்துச் செல்ல வந்தார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவின் குற்றவியல் நீதித்துறையை முதல்வர் கடுமையாக விமர்சித்தார். குறித்த நபர்களை முட்டாள் குற்றவாளிகள் என அவர் விவரித்துள்ளார். ஒன்டாரியோ மாகாண போலீசாரின் பாதுகாப்பு பிரிவு கைது செய்ததாக அவர் தெரிவித்தார். பின்னர் அந்த சந்தேக நபர்கள் கைது செய்ததாக டொரண்டோ போலீசார் தெரிவித்திருந்தனர். அந்த வாகனம் ஒரு டிரைவையை அணுகும் போது போலீசார் அதை நிறுத்தி விசாரித்தனர். இதில் ஒருவர் ஓடி தப்ப முயற்சித்ததாகவும் அருகே அவரை பிடித்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதான 4 பேரில் 2 பேர் 17 மற்றும் 16 வயதுடையவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். சந்தேக நபர்கள் மோட்டார் வாகனங்களை திருட பயன்படுத்தப்படும் மின்னணு சாதனங்களை வைத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்பட வேண்டும் எனவும் குற்றவாளிகள் உரிய முறையில் தண்டிக்கப்படுவது இல்லை எனவும் முதல்வர் குற்றம் சுமத்தியுள்ளார்.